இங்கே ஒலிம்பியன் சொன்னால் யாருமே தெரியவே இல்லை. அது என்ன விளையாட்டு, கில்லியா கோலியா இல்லை மலையேற போறியா? விளையாட்டுத்துறை அமைச்சர் கேளுங்க தேவராஜன் தெரியுமான்னு. நேஷனல் சாம்பியன் அவங்க, நான் கேஷாக தரேன். அவங்க எனக்கே வந்து சரியான முறையில் என்னை ட்ரீட் பண்ணல. இந்த கவர்மெண்ட் இந்த பண்ணுறதெல்லாம் பிடிக்கலனா கூட என் டிவியில் கலைஞர் தான் இருப்பார். கிரிக்கெட்டுக்கு ஏன் அவ்வளோ இது, அதில் பணம் கிடைக்குதுங்க. எனக்கெல்லாம் வேர்ல்டு கப் எடுத்து கூட என்ன சரியா சினிமா நடிகர் நடிகைகளுக்கு கொடுக்குற மரியாதை கூட விளையாட்டு மைதானத்தை விளையாட்டுக்கு தாங்க உபயோகப்படுத்தணும். இங்கே சினிமா நடிகர் நடிகைகள் அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நடக்குது அங்கே மாமன் ஏதோ பிக்சர்னு அந்த யூனிவர்சிட்டி
சார் ஆக்சுவலாக இப்போ கிரிக்கெட்டுக்கு நிறைய கமர்ஷியல் எலிமெண்ட் இருக்குது சார். நிறைய கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுவோம், அது இதுன்னு வரும். ஐபிஎல் ஒன்று கொண்டு வந்தாங்க, சரியான ரீச் சார். எந்த அளவுக்கு மூணு நாள் வரைக்கும் தூங்காமல் இருந்தாலும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை ஒரு லாஸ்ட் மூமெண்ட்டை நினச்சி நினச்சி. பாக்ஸிங்க்கு அதே போல் இந்த ஐபிஎல் மாதிரியே சென்னை பாக்ஸர்ஸு இல்லை மும்பை பாக்ஸர்ஸ் இது போல் ஒரு லீக் ஒன்று நடத்தப்பட்டால் அதுக்கு வரவேற்பு கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடைக்குங்க. எது கிடைக்காது, எது கிடைக்காது? இப்போ தேவராஜனே நீங்கள் போய் கேளுங்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் கேளுங்க தேவராஜனை தெரியுமான்னு. அவர் தெரிஞ்சுட்டு சொன்னார்னா நான் எங்கே நான் வந்து இது பண்ணுறேன். ஓகே, நானே சொல்கிறேங்க, நேஷனல் சாம்பியன் அவங்க, நான் கேஷாக தரேன். அவங்க எனக்கே வந்து சரியான முறையில் என்னை ட்ரீட் பண்ணல. அப்போ
நீங்கள் ஒலிம்பிக் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி ரிசீவ் பண்ணாங்க உங்களை?
யாரும் ரிசீவ் பண்ணலாங்க அப்போலாம்.
ஒருத்தர் கூட வரலையா?
ஆக்சுவலி ஒருத்தர் கூட அப்போ தம் அப்போ வந்து ஜெயலலிதா இருந்தாங்க. நீங்களாம் உங்கள் ஏஜுக்கெலாம் அப்போ அவங்கள பார்த்துருக்க மாட்டீங்க.
Okay.
Ninety one to ninety six வந்து அவ்வளோ ஒரு ரீச்சே பண்ண முடியாது அவங்கள. அந்த நேரத்தில் பார்க்கவே முடியல. நான் இது வரையும் இன்னும் தெரியுங்களா, என்னுடைய ஹையஸ்ட் பர்ஃபார்மன்ஸு நைன்டி ஒன்லேருந்து நைன்டி சிக்ஸ் வரையும் தான். நைன்டி அதுக்குள்ளேயே நான் Asian games, Commonwealth games, ஏழு ஏஷியன் சாம்பியன் ஆனேன். வேர்ல்டு கப்பில் மெடல் எடுத்தேன். அதுக்கப்புறம் சாஃப்ட் கேம்ஸ் இங்கேயே நடந்தது சென்னையில், அதில் கோல்டு எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து மெடல் மேலே எடுத்திருக்கேன் நான். பட் ஆனால் அர்ஜுனோட வாங்கியிருக்கேன். நான் அந்த அம்மாவை பார்த்து கூட இல்லை, பார்க்க கூட இல்லை, பார்க்கவே முடியல என்னால்.
ஒரு அமைச்சராச்சும் வந்தாங்களா?
அமைச்சரே பார்க்கல, யாரையுமே பார்க்கலங்க நான்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆனால் அதுக்கப்புறம் தான் தொண்ணூத்தெட்டில் வந்து எனக்கு கலைஞர் கலைஞர் நான் மறக்கவே மாட்டேன். அதுதான் இந்த கவர்மெண்ட் இந்த பண்ணுறதெல்லாம் பிடிக்கலனா கூட என் டிவியில் கலைஞர் தான் இருப்பார். அவர் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவரெல்லாம் வேறு லெவலுங்க. அவங்கெல்லாம் இவங்களை பா அவங்க ஆக்சுவலி இவரெல்லாம் அவரை பார்த்து அவரில் ஏதோ கற்றுக்கணும். ஏன்னா அந்த ஸ்போர்ட்ஸ்லாம் முடிஞ்ச பிறகு எனக்கு பெஸ்ட் ஸ்போர்ட்ஸ் மேன் கொடுத்தாருங்க.
கலைஞர் அவர்கள்.
ஆமாம், தொண்ணூத்தெட்டில் கூப்பிட்டு நான் ஆச்சரியப்பட்டேன்.
ஓ,
இல்லைங்க சார், நான் விட்டேன் பாக்ஸிங்லாம். நான் இல்லை இல்லை எனக்கு அந்த அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பாருங்கள், அந்த ஜோதியை கொடுக்கறதுக்கு அவர் கையை தான் வாங்கினேன் நான். அதே மாதிரி சு ஐம்பதாவது சுதந்திர தினத்துக்கு ஸ்டாலின் அவர் சார் தான் எனக்கு அந்த இதில் ஜோதியை நான் தான் லீடர். அந்த இப்போ ஜோதி அந்த ஜோதி எடுத்துன்னு போய் இது பண்ணுவாங்களே, ஃபிஃப்டித் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு நான் தான் அந்த ஹோல்டர்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஃபோட்டோஸ் கொடுக்குறேன் பாருங்க.
ரெக்கக்னிஷன் கிடைச்சது, பட் ரொம்ப லேட்டாக கிடைச்சிருக்கு.
கக்கன் ரெக்கக்னிஷன்றதை விட அது பாருங்களேன், இப்போது மற்ற கேம்லாம் எப்படி டெவலப், இன்னைக்கு கிரிக்கெட்டுக்கு ஏன் அவ்வளோ இது, அதில் பணம் கிடைக்குதுங்க. எனக்குலாம் வேர்ல்டு கப் எடுத்து கூட என்ன சரியாக ஒரு ஒரு சரியான முறையில் எங்களுக்கெல்லாம் இது பண்ணல. இன்றைக்கி வந்து மலைய மலையேற போனால் அது முப்பத்தஞ்சு லட்சம் தராங்க. எவரெஸ்ட் ஏறினாங்க சொல்லிட்டு அவங்களுக்கு பணம் தராங்க, பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாங்க. இத்தனை ஒலிம்பிக் பிளேயருக்கு தெரியும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க சொல்லுங்கள்.
இல்லை
இப்போ முன் இப்போ இப்போ ரீசனாக கூட ஒரு பழைய கம்யூனிஸ்ட் தோழர் ஒருத்தர் நம்ம கனகராஜ் சாரை பார்த்தேன். இப்போ தெரிய தெரியாது சார் உங்களைன்றாரு. ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கிறேன் சார்ன்றாரு. ஸோ பாருங்கள், ரீச் பாருங்கள். இதே கிரிக்கெட்டை யாராவது கேட்டு பாருங்கள், எல்லாரையும் தெரியும். அதுதாங்க நம்ம தமிழ்நாடு விளையாட்டு மா இது யாருடைய ஃபெயிலராக நினைக்கிறீங்க? தேவராஜனுடைய தேவராஜனுக்கு அவமானம் நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டுக்கு அவமானம், ஓகேங்களா? தமிழ்நாடு ஆளுங்கெல்லாம் தலை குனியணும். இது எனக்கு ஒன்றும் கிடையாது. நான் எங்கே வேணாலும் நான் தலை நிமிர்ந்து தானே இருப்பேன். இதே நார்த்தில் போனீங்களா எனக்கு தெரியாத ஆளே கிடையாது. அங்கே ஸ்போர்ட்ஸ் சர்க்கிளில் நார்த்தில் அங்கே எனக்கு தெரியாதே ஆள் கிடையாது. இங்கே வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரியாதுன்றாங்க.
ஆக்சுவலாக சார் இங்கே நீங்கள் சொல்கிற விஷயம் புரியுது எனக்கு. இப்போ இந்தியாவை தாண்டி வெளிநாடுகளை நீங்கள் எதனா ஒரு சாம்பியன்ஷிப்புக்கு போறீங்கன்னு வச்சுங்க, அங்கே ஆக்சுவலாக இந்தியா ஒரு நாடு, தமிழ்நாடு ஒரு நாடாக பார்க்குறாங்களா? தமிழ்நாடு பிளேயர்ஸ் அவங்க எப்படி பார்க்குறாங்க ஆக்சுவலாக?
அப்படிலாம் இந்தியா நம்ம பாருங்களேன், நம்மலாம் நம்ம தமிழியன்ஸ் தனியாக ஒரு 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 சர்க்கிள் இருக்கும்.
ஓகே
மதராஸ் நம்மள அங்கே போனாலே மதராசி தான் சொல்லுவாங்கங்க. மதராசி போத் சாலு திமாக் விளாடுவானுங்க. ஏன் சொல்லுங்க, நம்ம கொஞ்சம் அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல.
ஓகே
அது வந்து எல்லாருக்குமே இன்னொன்று நம்ம ஹிந்தி தெரியாது. எனக்கு ஹிந்தினா வரும் வச்சுங்க, நான் கற்றுக்கினேன், அப்புறம் அங்கேயே இருந்தேன். இப்போ நான் செவன் இயர்ஸ் நான் பிலாஸ்பூரில் ஒர்க் பண்ணேன்.
ஓ
சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேல ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராக போஸ்ட் பண்ணாங்க. ஸோ அங்கே ஒர்க் பண்ணேன். அப்போ ஹிந்தி நல்லா தெரியும். அப்போ அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கற்றுக்கணும். நம்ம ரெகுலராக எங்களது கேம்ப்லாம் வந்து பட்டியலில் தான் நடக்கும்.
ஓகே
ஸோ அங்கேயே இருந்ததால் இந்தியா நீங்கள் வந்து ஹிந்தி வந்து உங்களுக்கு வந்துடும். தேவைப்பட்டால் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே நம்மளுக்கு பழகிடும். ஸோ அதனால் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. But at the same time இன்னும் நிறைய இவங்களாம் ஸ்போ ஒலிம்பிக் ஸ்போர்ட்டை டெவலப் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய ஸ்போர்ட்ஸ் மேன். அன்றைக்கி பாருங்கள், பாஸ்கரன் சார் அவர் உட்காரது வேர்ல்டு சாம்பியன் வேர்ல்டு கப் வருது நேர் ஸ்டேடியத்துக்கு மேலே எல்லாம் உட்காந்துருக்காங்க. வேர்ல்டு கப் வின் பண்ண ஹாக்கியில் வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கே சீட் இல்லை, பின்னாடி உட்காந்துருக்காங்களாம். அதுதான் Bhaskaran sir Olympic gold medalist வந்து கத்தனார். ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்லாம் விட்டு விட்டு விட்டார். இப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்லாம் ரொம்ப கோமா கூட இருந்தவங்களெல்லாம் திட்டினார், என்ன சேருங்க யார் உட்காருதுங்கன்னு சொல்லிட்டு. அது இருக்காதுங்க இவங்களுக்கு.
பேசிக்கான மரியாதை கூட
அதுதாங்க சினிமா நடிகர் நடிகைகளுக்கு கொடுக்குற மரியாதை கூட அவங்களுக்கு தாங்க வாழ்த்து சொல்லுவாங்க, பிறந்தநாள் சொல்லுவாங்க, என்னன்னா எதுவும் அவங்களுக்கு சொல்லுவாங்க தருங்க. இப்போ கூட பாருங்க, நேர்ஷத்தில் இன்னைக்கு கூட ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. விளையாட்டு மைதானத்தை விளையாட்டுக்கு தாங்க உபயோகப்படுத்தணும். இங்கே சினிமா நடிகர் நடிகைகள் அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு நடக்குது அங்கே மாமன் ஏதோ பிக்சர்னு அந்த இனோகிரேஷன். இப்போ அப்போ ஒலிம்பிக் கோல்டு எங்கே, நான் எனக்கும் ஒரு ஆக்டிங் கொடுக்க சொல்லுங்க, நானும் நடிச்சிட்டு போகிறேன் சினிமாவில். அது இதை விட ஒலிம்பிக் போனதை விட அங்கே அதில் போய் பண்ணியிருந்தேன்னா சும்மா அந்த லைட் பாய் இருந்ததுன்னா கூட நான் பெரிய ஆகிட்டு உங்களுக்கு
கரெக்டு தான் சார். ஏன்னா நிஜத்துல
பே நான் ஃபேமஸ் ஆகிடுவேன்.
நீங்கள் சிரிச்சுட்டே சொன்னாலும் அவ்வளோ ஆதங்கம் மனசுக்குள்ளே இருக்கு ஆக்சுவலாக.
ஆமாம் ஆமாம், எப்பவுமே எப்பவுமே சீரியஸாக போகக்கூடாது.
ஐயோ சார், ஆக்சுவலாக மேரி கோம் இருக்காங்களே, அவங்க உண்மையிலே பாக்ஸிங் அவ்வளோ பண்ணி கூட அவ்வளோ சம்பாதிக்கல. ஆனால் அவங்களோட கதையை வச்சு ஒரு படம் வந்துச்சு, பிரியங்கா சோப்ரா பண்ணாங்க, நல்லா சம்பாரிச்சிட்டாங்க.
இல்லை அது இப்போதைக்கு இப்போ பாருங்களேன், நீங்கள் வந்து த்ரீ டெக்கேட், நாங்களாம் நைன்டிஸில் நைன்டிஸில் பண்ணுறப்போலாம் எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடைக்காது கேஷ் அவார்ட்லாம். இன்றைக்கெல்லாம் நேஷ்னல்ஸ் வின் பண்ணிட்டு வந்தாலே த்ரீ லேக்ஸ் ஃபோர் லேக்ஸ்லாம் தராங்க. பட் ஆனால் அது வந்து ப்ராப்பராக தரணும். லாஸ்ட் டைம்லாம் பத்து வருஷம் தமிழ்நாட்டு கதை தெரியுங்களா, பத்து வருஷமாக இந்த அவார்ட்ஸ் எல்லாம் ஒன்றா கொடுத்தானுங்க. இப்போது போன வருஷம் தான் கொடுத்தானுங்க. மாமல்லன் ஒரு அவார்டு இருந்ததுங்க. இப்போ எப்படி அர்ஜுனா ஆல் இந்தியாவில் அர்ஜுனா அவார்டு, தமிழ்நாட்டில் மாமல்லன் அவார்டு இருந்தது.
ஓகே,
இங்கே எப்போ எங்கே இப்போ லாஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
ஓ
மாமல்லன் அவார்டே மறந்துட்டானுங்க.
எதுக்காக கொடுக்குற?
தமிழர்களுடைய வீரம் யாருங்க? மாமல்லன் தானே.
ஓகே,
அதை மாமல்லன் அவார்டுன்னு ஒன்று இருந்ததுங்க, அதையே கொடுக்குறதே இல்லை.
யார் கொண்டு வந்தா சார் அதை? அந்த அவார்டை
அது அந்த அந்த இது தெரியல. பட் ஆனால் நான் சின்ன நான் நைன்டிஸ் எயிட்டீன் எயிட்டி எயிட்லலாம் மாமல்லன் அவார்டு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் சிறந்த விளையாட்டு வீரருக்கு மாமல்லன் அவார்டு தான் கொடுப்பாங்க.
எல்லா விளையாட்டுகளையும் கம்பேர் பண்ணி தான் அது
எல்லா விளையாட்டும் கம்பேர் பண்ணி ஒருத்தரை செலக்ட் பண்ணி மாமல்லன் கொடுப்பாங்க ஒரு அவார்டு.
நல்லா இருக்கு. இது
அது கொடுக்குறது நிறுத்திட்டாங்க. பாருங்க, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இருக்கு பாருங்க, அது வந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்படுத்தலை, தமிழ்நாடு விளையாட்டே இல்லாத அந்த கி கில்லி கோலி அப்புறம் இந்த மாதிரி விளையாட்டை தான் அவங்க மேம்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
வா, இது ஆக்சுவலாக ஓப்பனான குற்றச்சாட்டா தெரியலையா சார் உங்களுக்கு? இவ்வளோ ஓப்பனாக அடிக்கிறீங்களே.
நான் நான் பாக்ஸருங்க, நான் பயப்படுறதுக்கு இருக்குது. உண்மையை சொல்கிறதுக்கு truth is bigger than God. Okay, உண்மை தானே. இதை வந்து சொல்கிறதுக்கு நான் என்ன பயம் இருக்குது? நான் நான் எங்களை இவங்க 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 தயவில் நான் வாழறேன். என் கஷ்டம் நம்ம நம்ம கஷ்டப்பட்டோம், அதுக்கு ஒரு வேலை கிடச்சிது, அந்த வேலையில் இருக்கும். இப்போ இந்த என்ன மாதிரி இந்த ஃப்யூச்சர் ஜெனரேஷன் நான் எதுவுமே ஒலிம்பிக் விளையாட்டில் வின் பண்ணால் அவங்களுக்கு, ஒலிம்பிக் விளையாட்டில் நேஷ்னல் வின் பண்ணால் அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், இன்டர்நேஷ்னலில் போனால் ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஒலிம்பிக்கே இல்லாத விளையாட்டை பண்ணிவிட்டு எங்கே அவங்களுக்கு என்ன என்ன இது கிடைக்கும் சொல்லுங்கள்?
Correct sir.
அந்த ஒரு எதிர்கால சந்ததியர் நம்ம தமிழ்நாடு விளையாட்டு வீரர்கள் இந்திய அளவில் போய் சாதிக்கணுன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் சொல்கிறத தவிர ஏன் பெனிஃபிட்டாக சொல்கிறேன். எனக்கு என்ன கூப்பிட்டு உடனே நாளைக்கு என்ன கூப்பிட்டு எனக்கு கொடுத்துட போகிறாங்களா, நீங்களும் மலைக்கு போங்கன்னு நானும் அதான் கேட்குறேன். நானும் மலைக்கு ஏறுறேன், எனக்கு ஒரு பணம் கொடுங்கன்னு கேட்க. எவரெஸ்ட் நானும் ஏறுறேன், எனக்கும் கொடுங்க, ஒரு ஐம்பது லட்சம் கொடுங்க, கால்லாம் செட் பண்ணின்னு போகிறேன், எனக்கு வாழ்த்துக்கெல்லாம் சொல்லுங்கள்.
சார், அதே போல் விளையாட்டு வீரர்கள் நீங்கள் நேஷனல் லெவலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடோட கம்பேர் பண்ணுறப்ப ஹரியானா பெஸ்ட்டாக இருக்கா, தமிழ்நாடு பெஸ்ட்டாக இருக்கா சார்? யார் நிறைய ஸ்போர்ட்ஸ் மேனை அங்கேருந்து ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்புகிறாங்க?
இது பாருங்க, ஒரு நேரத்தில் நான்லாம் பாக்ஸிங் போகிறப்ப ஹரியானாவை நான் ஒரு நாலு முறை முறை அடிச்சிருக்கேன், வின் பண்ணியிருக்கேன். ஹரியானா ஹரியானாவெலாம் ரொம்ப ஈஸியாக வின் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டை விட ஹரியானா வந்து நாற்பது மடங்கு முன்னேறி இருக்குது.
மேலே அதே தான் கேட்குறேன்.
ஏன் இருக்குன்னா அவங்க வந்து ஒலிம்பிக் மெடல் வின் பண்ணால் அந்த டேஸ்ட் இருக்கு பாருங்க, இந்த விக்ட் அந்த அந்த சக்ஸஸ் டேஸ்ட்டை வந்து அவங்க எடுத்துட்டாங்க. பாக்ஸிங் நம்ம இடத்துல ஒரு நாலாயிரம் பேர் இருந்தாங்க, அங்கே நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க. பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு அகாடமி பண்ணுறதுக்கு இன்னும் இவங்க உருப்படியாக பண்ணல. அங்கே அரசே வந்து பத்து அகாடமி வச்சிருக்கு. அது இல்லாமல் ப்ரைவேட் அகாடமியே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தொம்பது இருக்குது. ஒரு அக்கா அந்த மாதிரிலாம் அவங்க இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நம்ம இடத்துல எங்கே பண்ணுறாங்க? நானே அகாடமிக் இன்னும் தெரியுங்களா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு மேம்பாட்டு ஆணையத்துக்கு நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி ஒரு அகாடமி அமைக்கணும், எனக்கு ஒரு இடம் கொடுங்கன்னு கேட்டேன்.
சாய்
ஸ்குவாஷு கொடுத்துருக்காங்க, எல்லா கேமும் கொடுத்து நேஷனத்தில் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிராகரிக்கப்படுகிறது. உங்கள் உங்கள் இது ஆஸ் பர் ரூல் கொடுக்க முடியாது, லேண்ட்லாம் கொடுக்க.
என்ன காரணம்? காரணம்
காரணம் வந்து அவங்க வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்கங்க. அதான் ஒலிம்பிக்கில் எது இதெல்லாம் எடுக்க மாட்டோமோ அது கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு ஒலிம்பிக் போட்டு வந்தேன்ல, அந்த ஒரு கட்டுறதுக்காக தான் எனக்கு கொடுக்க மாட்டேறாங்க. I am son of soil, வெக்கப்படுறேன். வெளிநாட்டு வெளி வெளி மாநிலத்தில் இது எம்பி எம்பிக்கு போயிருந்தேன். ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உட்கார வச்சு, தேவராஜன் நீங்கள் சொல்லுங்கள், tell me what what I what how I can improve the this thing சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க ஃபாரின் கோச், கசகஸ்தான் கோச்செல்லாம் ஹையர் பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னேன், மேடம் மேடம் அவங்க வசுத உமன் தான், அவங்க ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஒருத்தர் எம் மத்திய பிரதேசில் கேலோ இந்தியாவுக்கு போயிருந்தேன். மேடம் நீங்கள் வந்து குட் கசகஸ்தான் கோச் ஹையர் பண்ணியிருக்கீங்க, நல்ல விஷயம் தான். பட் அட் சேம் டைம் நீங்கள் இவங்களுக்கு பசங்களுக்கு மட்டும் கோச்சிங் கொடுக்காதீங்க, இங்கே இருக்க கோச்சஸ் வந்து ரெஃபரன்ஸ் கோர்ஸ் எடுங்க, அப்போது கோச்சஸ் நாலேஜுக்கு இதுவாகும் அப்படின்னு நான் சொன்னோன்னா, S S Devarajan very good சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபேன் ஆகிட்டாங்க.
அவங்க காது கொடுத்து கேட்குறாங்க நீ சொல்றத.
கேட்குறாங்க, உட்கார பக்கத்தில் உட்கார வச்சு கேட்குறாங்க. வந்து தூரமாக இருந்தேன், வந்து பக்கம் உட்கார வச்சு ஒலிம்பியன் ஒலிம்பியன் சொல்லிட்டு, அந்த ஒலிம்பியன் சொல் இங்கே ஒலிம்பியன் சொன்னால் யாருமே தெரியவே இல்லை எனக்கு.
கெத்தா இருக்குமே, அது என்ன விளையாட்டுன்னு கேட்குறாங்க.
அது என்ன விளையாட்டு, கில்லியா கோலியா இல்லை மலையேற போறியா, இல்லை உண்மையாகவே தெரியாது நினைக்கிறேன். நீங்கள் கேட்டு பாருங்களேன், விளையாட்டுத்துறை அமைச்சர் கேட்டு ஒலிம்பியன்னா என்னன்னு கேளுங்க.
ஏ தேவா சார் புரியுது
வேற என்னங்க, நான் உண்மையை சொன்னேன். இல்லை அவர் தெரிஞ்சுங்க. இப்போ இல்லை தெரி பாருங்களேன், தெரி எனக்கு கூட தெரியாதுல்ல எவ்வளோ இருந்திருக்கும், எனக்கு கூட தெரியாது தான் ஸ்டார்டிங்கில். தெரிஞ்சிக்க முயற்சி செய்யணும். எந்த இடத்துக்கு வரோமோ, ஒரு இடத்துல உட்காரணும்னா அந்த இடத்துல வந்து யார் என்ன என்னங்க ஆஃபீஸருக்கு எல்லாம் தெரியாதுங்க. விளையாட்டுத்துறை இப்போ அங்கே விளையாட்டு இதில் யார் இருப்பாங்க, பெரிய அதிகாரி இருப்பாங்க, அவங்க படிச்சுட்டு வந்திருப்பாங்க. படிச்சுட்டு வந்தவங்களுக்கு விளையாட்டுக்குன்னா சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள். இப்போ நான் வந்து அவங்க வேலையை செய்ய முடியாது. இப்போ பாக்ஸிங் பற்றி இப்போ அவங்க தெரிஞ்ச வேலை எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச விஷயம் அவங்களுக்கு தெரியாது. உண்மை அது நியாயம் தானே.
சார். சார் பொதுவான மக்களுக்காக கேட்குறேன், இடையூறுக்கு மன்னிக்கணும். ஒருவேளை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா, சர்வதேச கமிட்டி நம்ம இந்தியாவில் இருக்க அந்த மல்யுத்த கூட்டமைப்பை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் ஒலிம்பிக்லையும் கலந்துக்க முடியாது, சர்வதேச போட்டி எதுலையுமே நம்ம கலந்துக்க முடியாது.
கலந்துக்கலாம், பட் ஆனால் நம்ம இந்த தேசிய கொடி மூலியமாக கலந்துக்க முடியாது.
அப்போ நம்ம கலந்துக்காதான் சார் சமூகம் அது ஆக்சுவலாக.
இப்போ யார் செலெக்ஷன் பண்ணுவோம்? இப்போ கூட ஒரு டீம் போயிருக்கு, ஒரு அடாக் கமிட்டி மாதிரி போட்டு அவங்கள செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு அந்த சிஸ்டமே ஜாம் ஆகிடும். அது நிறைய எதிர்கால விளையாட்டு வீர வீரர் வீராங்கனைகளுக்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும் அதெல்லாம்.
நிறைய பேர் அதை ஃபியூச்சராக நினச்சிட்டு இருக்காங்க விளையாட்டை.
ஆமாம், அது இப்போ நம்ம இங்கெல்லாம் ரெஸ்லிங் ரொம்ப கிடையாதுங்க. அந்த பக்கம் போக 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 அந்த ரெஸ்லிங் ரொம்ப ஃபேமஸ் கேம் அங்கே. ஏன்னா கண்டினியூவாக அவங்க மெடல் எடுக்கிறாங்களே, இப்போ ஒரு அஞ்சாறு மெடல் அவங்களுக்கு வந்துடுச்சு கண்டினியூவாக.
ஆமாம் கண்டிப்பாக.
அதனால் அங்கெல்லாம் ரெஸ்லிங்னா அவ்வளோ ஒரு இந்த தங்கல் வந்து பாருங்கள். அந்த மாதிரி ஃபேமிலி ஸ்போர்ட். ஒரு நேரத்தில் பாக்ஸிங் நம்ம ஊர்லேயும் அப்படி தான் இருந்தது. பாக்ஸர்னால் தெரியாத ஆளே கிடையாது. திராவிட வீரன் யார் கொடுத்தாங்க தெரியுங்களா? பெரியார் திராவிட வீரன் சொல்லிட்டு கித்தேரி முத்து அவருக்கு தான் கொடுத்தாரு.
இது sarpatta அந்த பரம்பரை பிரச்சனைலாம் போயிட்டு இருந்துச்சு அப்போ.
ஆ அப்போது இங்கே தமிழ் சென்னையில் தமிழ்நாட்டில் மெட்ராஸில் ஃபேமஸ் யார் தெரியுங்களா?
ம் ம்
பாக்ஸர் தான். கித்தேரி முத்துக்கு திராவிட வீரன்னு நம்ம பெரியார் கொடுத்தாரு. அதே மாதிரி கலைஞர் வந்து சிறந்த விளையாட்டு வீரர்னு சொல்லிட்டு தேவராஜன் கொடுத்தாரு. ஆனால் நம்ம இப்போ தான் எனக்கு ஒளி யாரும் தெரியாதுன்றாரு.
ஐயோ, எங்களுக்கே கஷ்டமாக இருக்குதேவா சார் நீங்கள் சொல்லும் போது கேட்குறப்ப. சார் ஆக்சுவலாக இப்போ நீங்கள் ஒரே ஒரு ரெக்கக்னேஷன் எதிர்பார்ப்பீங்க, ஆஸ் அ ஹியூமன் ஆசை இருக்கும், நாட்டுக்கு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கீங்க, என்ன ரெக்கக்னேஷன் சார் அது?
பாருங்களேன், இனிமேல்லாம் எனக்கு எதுவும் எனக்கு கிடைக்க வேண்டியதே கிடைக்கல ஒரு நேரத்தில் சாதிச்சதுக்கு. இனிமேல்லாம் இந்த கேமை வளர்த்தா போதும், புரியுதுங்களா?
பாக்ஸிங்
பாக்ஸிங்கு பாக்ஸிங் மட்டும் ஒலிம்பிக் ஸ்போர்ட்டே வளர்த்தா போதும். எவ்வளோ பசங்க வந்து ஒரு வேலைக்காக தான் இப்போ இருக்க. இப்போது கஷ்டமான விளையாட்டு இருக்குல்ல, இந்த பாக்ஸிங்கு, ரெஸ்லிங்கு, அந்த இந்த வெயிட் லிஃப்டிங்கு, இந்த அத்லெட்டிக்ஸு, இங்கெல்லாம் பணக்கார பசங்க வராங்களா?
இல்லை.
Middle class and lower middle class தான் வராங்க. அவங்களுக்கு சரியான வாய்ப்புகளை கொடுத்தோம்னா அவன் வந்து கஷ்டப்படுவான், புரியுதுங்களா? அது அவன் கஷ்டப்பட்டான்னா அவன் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது இல்லாமல் அவன் நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்காகவும் பேர் எடுத்து கொடுப்பான், தேசிய என்ன அதாவது நாட்டுக்காக, இந்திய நாட்டுக்காகவும் பேர் எடுத்து கொடுப்பான். ஒலிம்பிக்கில் போய் மெடல் எடுக்க முயற்சி செய்வான். தமிழ் எஸ்டிஏடியில் ஒரு ஒலிம்பிக் பிளேயர் ஃபோட்டோ வைங்க, ஃபஸ்ட்டு வைக்க சொல்லுங்கள், அது கூட இருக்காது. என்னையே தெரியாதுங்க நிறைய பேருக்கு அங்கே.
ஐயோ சார், ஆக்சுவலாக மத்திய விளையாட்டுத்துறை தான் அது பேர். ஆனால் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா மத்திய கிரிக்கெட் துறை மாதிரி தான் இருக்குது. கிரிக்கெட்டுன்ற ஒரு விளையாட்டுக்கு தீனி போட எல்லா விளையாட்டையும் அதுக்கு தீவனமாக்குற மாதிரி இருக்குது.
ஆமாம், அது வர அவங்க பிஸ்னஸ், அது அது என்டர்டெயின்மெண்ட். எவ்வளோ என்டர்டெயின் ஆச்சு பாருங்க, எல்லாம் பைத்தியம் வர மாதிரி சுற்றுறானுங்க பாருங்க, பேய் அடிச்ச மாதிரி ஆ ஆத்தா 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 கத்துறானுங்களே.
நீங்கள் மேட்ச் பார்க்கவே இல்லையா சார்?
நான் பார்க்கல, நான் பார்க்க மாட்டேன். ரொம்ப உண்மையாகவே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் எப்போ இப்போ மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் ஆச்சோ அப்பயே ஸ்டாப் பண்ணிட்டேன் அதெல்லாம். நான்லாம் பிக் ஃபேன். அது ஸ்ரீகாந்தெல்லாம் பார்ப்பேன் சின்ன வயசில். ஸ்ரீகாந்த், கபில் தேவ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் எப்போ அந்த மேட்ச் ஃபிக்ஸிங்கில் ஆன்சி குரோனி எல்லாம் அந்த இறந்தாரோ அப்போல்லாம் அது போய் இந்த வேலை ஒரு நம்பகத்தன்மை போயிடுச்சு. பிரபாகரன் தான் க்ளீனாக சொன்னாருங்க, இந்த லெஃப்ட் பக்கம் தட்டினா இந்த பக்கம் போடு, இந்த பக்கம் பார்த்தா ரைட்டில் போடு. நேற்று பார்க்குறேன், கொஞ்சம் ஒரே கொஞ்சம் தான் பார்த்தேன், டேரெக்டாக ஃபுல் டாஸ் போகிறான். ஃபுல் டாஸ் போட்டால் யாருன்னா அடிப்பாங்க. சொல்கிறேன், பேட்லேருந்து தட்டினாலே பால் போகும், ஃபுட்பால் ஃபுல் டாஸ் போட்டால்.
பரவாயில்ல சார், இவ்வளோ தூரம் நோட் பண்ணிருக்கீங்களா சார்? அதே பெரிய விஷயம் தான் சார்.
பாருங்க, தெரியும் இல்லைங்க, ஸ்போர்ட்ஸ் மேன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, எது பிளேயிங்கு, எது ஃபிக்ஸிங்கு, எது செட்டிங்கு எல்லாம் தெரியாதா?
சார் இப்போ நேஷனல்ஸில் நடக்கிற ஒரு பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் இருக்குல்ல சார், அங்கே நம்ம தமிழ்நாட்டு வீரர் வீராங்கனைகள் போகிறாங்களே, அவங்கள மற்ற மாநில விளையாட்டு வீரர்கள் வீராங்கனை எப்படி பார்க்குறாங்க சார்?
ஸோ நம்மலாம் ஒரு எவ்ரி நம்மளுக்கு எந்த வசதி வாய்ப்பு இருந்தால் கூட சொந்த முயற்சியில் வர நம்மளுக்கு நாலேஜும் ஒரு இன்வால்மெண்ட்டும் இருக்குது நம்மளுக்கு, புரியுதுங்களா? அதனால் நம்ம யார் சப்போர்ட் இல்லாமே ஓரளவு பண்ணிடுவோம். இன்னும் நம்மளுக்கு ஹரியானா மாதிரியோ வேறு க வேறு இது மாதிரியோ நம்மளுக்கு எல்லாம் சப்போர்ட்டிங்ஸ் இருந்ததுன்னா இன்னும் தூள் கிளப்பிடுவோம்.
லைட்டாக புஷ் பண்ண ஆள் இருந்தால் போதும் இங்கே.
ஆ பா ப்ராப்பர் டெக்னாலஜி இப்போலாம் நம்ம இடத்துல சாயே கிடையாதுங்க.
அதுதான் இங்கே இல்லை.
ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா சென்டரே கிடையாதுங்க இங்கே.
இந்தியாவே
இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இதெல்லாம் இந்த ஆட்சியாளர்களுடைய தப்பு தானே, யார் கேட்கணும்? இப்போ தான் கல ஒரு ஸ்டாலின் சார் கேட்டிருக்காரு, கேலோ இந்தியா நடத்துங்க. கேலோ இந்தியா எதில் நடத்து எதுக்காக நடத்துறீங்க? நம்ம ட்ரைனிங் பண்ணி அவங்கள கம்பீட் பண்ணணும், அதுக்கு தானே.
நடத்தினாலும் பார்ட்டிசிபேட் பண்ண வீரர்கள் இருக்காங்களா தான்.
ஆ வீரர்கள் இருக்கணும்.
ம்
இப்போ அத்லெட்டிக்ஸ் கொஞ்சம் ஏதோ அந்த அசோசியேஷன் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ ஓப்பன் டோர்னமெண்ட்லாம் மெடல்லாம் எடுக்கிறாங்க. நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. வேணா நம்ம நம்மளுக்கு அந்த பேஸ் நல்லா இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பண்ணியிருக்காங்க ஸ்பிரிண்ட்ஸ்லாம். ஒரு நேரத்தில் ஆனந்த் நட்ராஜன்லாம் இருந்தார். ஆனந்த் நட்ராஜன் நல்லா நல்லா நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் இருந்தாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நம்மளோட ஜெனட்டிக் இருக்குல்ல சார், அது நார்த்தில் எந்த ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணுறோம் வெயிட்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்தளவுக்கு வெளியே கொண்டு வந்த மாதிரி தெரியலையே சார்.
அதுதாங்க நம்ம விளையாட்டை ரசிக்கணுங்க. இப்போது நாங்கள் எனக்கு ஆயிரம் விருப்பம், எனக்கு எதுவுமே பண்ணல ஜெயலலிதா மேடம். பட் இருந்தால் கூட அவங்க மேலே எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிட்டு போனாங்க. அந்த சாஃப்ட் கேம்ஸ் நடத்துனாங்க. சாஃப்ட் கேம்ஸ் நடத்தினா இன்னி வரையும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பில்டிங்கும் ஸ்டேடியம்லாம் யார் பேரில் இருக்கும்? அவங்க மேடம் பேர் தான் இருக்கும். எனக்கு எதுவும் பண்ணல, பட் இருந்தால் கூட பாருங்க, உண்மை உண்மை தானே.
புரியுது புரியுது சார்.
ஸோ அதுக்கு அது உண்மையை மறைக்கக்கூடாது. இன்றைக்கி இருக்க ஸ்டேடியம்லாம் பண்ணது யாருன்னா மேடம் தான்.
அப்போனா கடந்த பல வருஷங்களும் எடுத்துக்கிட்டாலும் கிரிக்கெட் மட்டும்தான் வளர்ந்துருக்கு, மற்ற ஸ்போர்ட் எதுவுமே சரியாக வளரல.
கிரிக்கெட்டு அபாரமாக வளர்ந்துருக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு. மற்ற கேம்லாம் ஒன்றும் எத்தனை மெடல் எடுத்திருக்காங்க ஒலிம்பிக்கில் நீங்கள் சொல்லுங்கள். அரியானாவை நீங்கள் அரியானாவை கவுண்ட் பண்ணி பாருங்கள், ஒரு ஏழு எட்டு மெடல் எடுத்துட்டாங்க. ம் நம்ம அங்கே எடுத்தோம் ஒரு ஒரு மெடல் கம்முங்க.
ஆக்சுவலாக இந்திய அரசு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மாநிலங்கள விளையாட்டுத்துறைகளே இப்படி தான் இருக்குது. உண்மையை சொல்லணும்னா ஒரு ஸ்போர்ட்டுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு.
ஆ இப்போது இந்த இந்த பத்து வருஷமாக கொஞ்சம் இந்த ஐபிஎல் வந்ததால் இன்னும் மற்றதெல்லாம் ம முழுகடிக்கப்பட்டு முழுகடிக்கப்பட்டதான் நினைக்கிறேன். மறைக்கப்பட்டதா முழுக, அதாவது ஒலிம்பிக்னால ஒலிம்பிக்ஸ் போட்டே ஒன்றும் மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. அவ்வளோதான்.
பா ஆக்சுவலாக சார், கிரிக்கெட்டுன்ற ஒரு விளையாட்டில் இருக்கிற அதை நோக்கி போகிற வீரர்களை விட மற்ற ஸ்போர்ட்டில் இருக்கவங்க தான் மெஜாரிட்டியாக இருப்பாங்க ஆப்வியஸ்லி. அப்போ அவங்களோட ஃப்யூச்சர், அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், அரசு வேலை. அப்போ அதெல்லாம்
வரமா யாருமே கிடைக்க மாட்டேங்குது யாருக்குமே. நேஷ்னல்ஸ் எங்கே இருக்குது சொல்லுங்கள்? இருக்கு. இப்போது மற்ற பிளேயருக்கெல்லாம் எங்கே வராங்க? நம்மள எத்தனை பேர் வின் பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்? யாராவது ஒரு நல்ல அத்லெட்டிக் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டாவது இங்கே இந்த சவுத்தில் சொன்னாலே பிடி உஷா சொல்லுவோம், நம்ம ஷைனி வில்சன் சொல்லுவோம், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்களா அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். நீ யாரை சொல்லுவீங்க தமிழ் சவுத்துலன்னு சொல்லுங்கள்?
ரீசெண்ட் டைமில் யாருமே பெருசாக.
யாருமே கிடையாது, யாருமே கிடையாது.
அப்போ போகிற போக பார்த்தா இங்கே விளையாட்டுகள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதான் உண்மை. வெளியே ப்ரொஜெக்ஷன் மட்டும் விளையாட்டு மேம்பாட்டான மாதிரி ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன், அவ்வளோதான்.
ஒன்றுமே நான் நான் சொல்கிறேனாங்க, இப்போ போக வேண்டியது பெரம்பூர், ஆனால் சேதப்பட்டு நோக்கி வண்டி போயின்னு இருக்கு.
ஓகே, எத்தனை வருஷமாக போயிட்டுருக்கு?
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக போயிட்டு இருக்கு. எப்போ பத்து வருஷமாக இவங்க ஒன்றுமே பண்ணலீங்களாங்க?
ஓகே,
பத்து வருஷமாக பண்ணலவே இல்லையா எனக்கு தெரிஞ்சு. விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் நீங்கள் நீங்களே போய் கேளுங்க சார், ஒலிம்பியன் ஒரு லிஸ்ட்டு கொடுங்க, கே கேளுங்க நீங்கள்.
புரியுது சார். நீங்கள் சொல்ல நூற்றுக்கு நூறு உண்மை சார், இல்லை மறுக்கவே இல்லை. ஆனால் நம்ம குறை சொல்கிற அதே நேரம் ஒரு சஜஷனை முன் வைக்கலாம். ஒரு இந்திய குடிமகனாக சொல்கிறேனே, நீங்கள் சொல்லுங்கள் சார், இதுக்கப்புறமாச்சும் விளையாட்டுகள் எல்லாமே மேம்படணும் அப்படின்னா எதை எதை பண்ணால் சரியாக இருக்கும் சார்?
ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் பாருங்களேன், இப்போது எஸ்டிஏடியில் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண அசோசியேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒலிம்பிக் அசோசியேஷன் தான் நிறைய, முப்பத்தோரு அசோசியேஷன் ஏதோ இவங்க ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க, அஃபிலியேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
அதில் வந்து பதினெட்டு ஒன்லி பதிமூணு பதினாலு தான் ஒலிம்பிக் ஒரு விளையாட்டு இருக்குது. மற்ற எல்லாமே இந்த இந்த பால் அந்த பாலுன்னு சொல்லிட்டு ஏதோ வச்சுருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு ஒலிம்பிக் அசோசியேஷன் அசோசியேஷன்ஸ் எல்லாம் சரி பண்ணாலே போதுங்க. அவங்க தான் ஒர்க் பண்ணணும் டெவலப்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? அசோசியேஷன்ஸு ரெக்கக்னைஸ் பண்ணணும். ஒலிம்பிக் அசோசியேஷன் இருக்குது, ஒலிம்பிக் அசோசியேஷன் ஒருத்தர் ரெக்கக்னைஸ் பண்ணுது, எஸ்டிஏடி ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்குது.
இந்த சிக்கல் வேறு அதில்.
இந்த சிக்கல் இருக்குது. ஸோ கிளியராக கிளியர் சிட்டாக, அதாவது ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுக்கணுங்க.
ஸ்ட்ராங்காக அதில் இன்வால்வ் ஆகி கிளியர் பண்ணணும். இவங்க இவங்க இவங்ககிட்ட வரலன்னா அவங்கள இஷ்டத்துக்கு விட்டுருவாங்க, அவ்வளோதான். அதில் பாதிக்கப்படுறது யார்? பிளே பிளேயர்ஸ் தான். வருங்கால வெளியே வெளியே விளையாட்டு வீரர்களின் எதிர்காலம் தான் பாதிக்கப்படுது.
ஆக்சுவலாக சார்
இப்போ நாங்களாம் எதிர்காலத்தில் எனக்கு அசோசியேஷன் அந்த நேரத்தில் நல்லா இருந்ததால் தான் நான்லாம் அவ்வளோ தூரம் போக முடிஞ்சுது. எங்கள் வீட்டில் நான் மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டில் நான், என்னுடைய ரெண்டு பிரதர், ரெண்டு பேருமே இன்டர்நேஷ்னல்ஸு.
ஆனால் இப்போ ஓ
ரெண்டு பேருமே, நாங்கள் மூணு பேருமே நேஷ்னல் சாம்பியன்ஸு. நான் வந்து ஃபைவ் டைம்ஸு, இன்னும் இன்னொரு பிரதர் வந்து த்ரீ டைம்ஸ், இன்னொருத்தர் ஒருத்தர் ஃபைவ் டைம்ஸு. ஸோ இந்தியாவில் யாருமே கிடையாது அந்த மாதிரி. Because எங்கள் அப்பா is body builder. அவர் அவர் முயற்சி எடுத்ததால் தான் இவ்வளோ வர முடிஞ்சுது.
ஒரு பெரிய குடும்பத்தோட வரலாறே இங்கே மறைக்கப்பட்டிருக்கு ஆக்சுவலாக.
ஆ இப்போ அதான் தெரியாது பாருங்க. அதான் இப்போ கூட மலையேற தான் போக போகிறேன் நான் கூட.
எப்படி தேவா சார் சிரிக்கிறீங்க இந்த நேரத்தில் கூட இவ்வளோ ஆதகத்தை மனசுல வச்சுக்கிட்டு?
இது பாருங்களேன், see that is the mind mental strength. அதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். வரதா ஓகே, வரலன்னா அதுவும் ஓகே. அதுக்காக நம்ம இதையும் வர வருத்தப்படக்கூடாது. வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் நான் இப்பயே சேர்ந்துட்டேன்.
தேவா சார் மனசு தொட்டு ஒரு உண்மையை சொல்லுங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் நோக்கி போகிறாங்களே, படிப்பில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதவங்களும் சரி, படிப்புலாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்களும் சரி, இதில் பாகுபாடு இல்லை, ஸ்போர்ட்ஸ் நோக்கி வராங்களே, அவங்கள எத்தனை பேர் உண்மையிலேயே அந்த ஸ்போர்ட் மேலே நேசம் கொண்டு உள்ளே வராங்க?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எத்தனை பேர் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா போதும்பா இதுக்காக தான் வரேன்? யார் இதில் மெஜாரிட்டி?
அது ஓகே, ஒருத்தர் வேலைக்கு வரங்களேன், அல்டிமேட் ஒரு எய்ம் என்ன இருக்குங்களா, ஒரு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஒரு ரெஸ்ட் இருப்பாங்க.
நல்ல வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்த பிறகு அந்த அந்த சம்பளம் அதெல்லாம் கிடைச்ச பிறகு அதை வச்சு முன்னுக்கு வரணும். அதுதான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுடைய ஒரு தாட்டாக இருக்கணும். நிறைய பேர் இப்போ இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி வேலை கிடைச்ச பிறகு நல்லா ஷைன் ஆனவங்க இருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கு என்ன ப்ராப்ளம் தெரியுங்களா, நாலேஜ் இருக்காது, இன்ஜுரி ஆகிடும், அது எப்படி சரி பண்ணணும்னு தெரியாது, அது நிறைய இன்ஜுரி ஆனால் செலவு பண்ணுறதுக்கு நிறைய ஆகும். அதுதான் சொல்கிறேன்னே, இன்றைக்கெலாம் ஸ்போர்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் மெடிசன்னு, அப்புறம் இன்ஜுரி ரிகவர் பண்ணுறதுக்குலாம் எவ்வளவோ வந்துடுச்சு. அதெல்லாம் நம்ம டெவலப் பண்ணணும். அங்கே பஞ்சாப்லேயும் போபால்லையும் ஈவன் கோகுவாட்டியில் வச்சுருக்காங்க, ஈவன் பூனாவில் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் என்ன இருக்குது சொல்லுங்கள். இப்போ லாஸ்ட் பத்து வருஷம் எதனா ஒன்று கேளுங்க நீங்கள். ஈவன் நீங்கள் நீங்கள் நான் நம்பர் கூட தரேன், அவர்கிட்ட போய் கேளுங்க, எஸ்டிஏட்லேயே போய் கேளுங்க, என்ன நான் பண்ணியிருக்காங்க கேளுங்க. நான் செஸ் நடத்தணும்னு வாங்க.
அப்புறம் எதுக்கு ஒரு துறை விளையாட்டுக்குன்னு?
நான் அதான் கேட்குறேன். நான் கேட்டால் வருத்தப்படுவாங்க. அப்புறம் என்னைய என்ன சொல்கிறீங்க, தேவராஜ் எப்பவுமே அப்படி தான் பேசுவார், நெகட்டிவாக தான் பேசுவார். நீங்கள் என்ன பண்ணீங்க?
சரி, பத்திரிக்கையாளருக்கு நாங்கள் பேசுறது வேற சார், ஆனால் இந்த துறையில் இருக்க நீங்கள் சொல்லும் போது எங்களுக்கே ஷாக்காக இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் இருக்காப்பா அப்படின்னு.
ஷாக்காக தாங்க இருக்கேன். நீ ஷா ஒலிம்பிக் பிளேயரே கூட மாட்றாங்கன்றேன். நீங்கள் வேறு எத் நீங்கள் எத்தனை பேர் கூப்பிட்டாங்க எதுவும் பேசுனாங்க கேளுங்க.
எனக்கு தெரிஞ்சு கிரிக்கெட் பிளேயர்ஸை கூப்பிட்டுட்டு வராங்க, அவ்வளோதான் நாங்கள் பார்க்குறோம்.
கிரிக்கெட் தோனி ஜார்க்கண்ட்லேருந்து வந்தார் அவர். அவர் சென்னை சென்னை சூப்பர் கிங் விளையாடுறதா அவர் பக்கத்தில் வச்சு எனக்கு தோனியை பிடிக்கும் தான் சொல்கிறாங்க தவிர அப்போ எங்களெல்லாம் பிடிக்காது, நாங்களாம் ஓட்டு போட்டுக்கோம்.
ஆனால் அப்பேற்பட்ட தோனியை ஃபுட்பால் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு சார் நல்லா. ஆனால் அவரை சப்போர்ட் பண்ண நம்ம ஆளுங்க
அவருக்கு எப்படி ஒலிம்பிக் பிளே ஒலிம்பிக் ஒலிம்பிக் கேமான ஃபுட்பால் பிடிக்குது. அவர் by person mentally very strong அவர், நல்ல நல்ல ஓகே வரலாம் எவ்ரி ஒன். இப்போது எனக்கு வந்து நான் எனக்கு டெல்லி சிஎம் கேஜ்ரிவால் தான் பிடிக்கும்னு சொன்னால் இவங்களுக்கு எப்படி இருக்கும்
சொல்லிட்டீங்களே.
சொன்னா? ஆ ஓகே, எனக்கு இல்லைப்பா அதை எடுத்துரு.
இல்லை இல்லை எனக்கு இவர் தான் பிடிக்கும், திராவிட வீரன்.
ஆ தேவா சார், பல கேள்விகளை கேட்டேன், எல்லாத்துக்கும் ஓப்பனுக்கு ஒரு படி மேலே பதிலை சொல்லிட்டீங்க. திரும்ப வருவோம் சார். இந்த விவகாரம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு திரும்ப உங்ககிட்டே வரும். அப்பயும் அனுமதி கொடுப்பீங்க நம்புறேன் சார்.
கண்டிப்பாக இதெல்லாம் பாருங்களேன், யாரையும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இது மட்டும் இதையும் நீங்கள் இது பண்ணுங்கள். யாரையும் நம்ம வந்து விளையாட்டு உண்மையாகவே நல்லா இருக்கணும், தமிழக விளையாட்டு வீரர்கள் தேசிய அளவுலையும் இன்னும் சர்வதேச அளவுலையும் நல்லா ஜொலிக்கணுன்ற ஒரு ஒரு மனசு மன குமுறலுடைய வெளிப்பாடு தான் தவிர யாரையும் நான் புண்படுத்தணும் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இதை பார்த்து திருந்தணும். இப்போ நான் கூட தப்பு பண்ணலாம், தப்பு பண்ணால் தப்பு பண்ண அதாவது தவறுகள் செஞ்சவங்க திருத்திக்கணும். நல்லா நம்ம நம்ம நல்லா மேலே வந்தால் தமிழ்நாட்டுக்கும் பேர், தமிழக அரசுக்கும் பேர், தமிழக முதலமைச்சருக்கும் பேர், விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் பேர். ஸோ அதுக்காக தான் இதை சொல்ல வரேன் தவிர யாரையும் நான் ஹர்ட் பண்ணலும் யாருடைய நான் மனசை காயப்படுத்தணும்லாம் கிடையாது.
நீங்கள் அந்த காஷனே கொடுக்க வேண்டாம் சார். நீங்கள் பர்சனை சொல்லலை, அந்த பர்சன் அமர்ந்திருக்க சேரை தான் சொல்கிறீங்க.
ஆ புரியுங்களா?
நல்லா புரியுது.
இது வந்து பத்து இவங்க மேலாம் கிடையாது.
உங்கள் நாள்
இது முன்னாடி இருந்த அந்த ஆள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் தான் இது சேரும். ஏன்னா அவங்க தான் லாஸ்ட் பத்து வருஷமாக இருந்தாங்க. நான் ஏன்னா இப்போ அதே நேரத்தில் அந்த ஜெயலலிதா மேடம் வந்து எனக்கு எதுவுமே பண்ணலன்றதையும் நான் சொன்னேன். பட் அதே நேரத்தில் அவங்க தான் அந்த ஸ்டேடியத்தெல்லாம் கட்டினாங்கன்றதையும் நான் சொன்னேன். உண்மை உண்மை தான், உண்மை யாரால மறக்க மறக்க முடியாது.
சார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்களே நன்றி சார்.
நன்றி நன்றி.